தயவு செய்து சொல்றேன், உங்களை கையை எடுத்து கும்பிடுறேன். எங்களை இது உங்க வீட்டுக்காரர் இல்லையா, நீ ஃப்ரீயா இருக்கியா, இதெல்லாம் பேச்சாங்க, தனியா இருக்கியா, இதெல்லாம் நான் ரொம்ப நன்றி.
பண்ணாதீங்க. ஒருத்தன் பண்ற தப்பு எல்லாரையும் தப்பா நினைக்க கூடாது.
நான் இது ஏன் இருக்கிறவங்க எங்க தலையில மண்ணள்ளி கொட்டி எங்களை உட்கார வச்சிருவாங்க.
அதை நம்பி கிளிக் பண்ணாதீங்க. தேவையில்லாம வந்து கிளிக் பண்ணி அந்த மாதிரி மொத்தமே போச்சு.
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நீங்கெல்லாம் நல்லா இருப்பீங்க, எனக்கு நல்லா தெரியும். நாங்க இன்னைக்கு வந்து ரொம்ப சோகமா இருக்கோம். என்ன சொல்றது, எப்படி சொல்றதுனே தெரியல, வார்த்தை எப்படி வரோன்னே தெரியல. ஏன்னா தூங்கி எழுந்த உடனே நம்ம வீட்டுல வந்து ரொம்ப ரொம்ப சோகமான விஷயமாயிடுச்சு அது. நீங்க ஆனா யாரும் பயப்பட தேவையில்ல, நாங்கெல்லாம் நல்லா இருக்கோம், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அப்பா அம்மா நானு பாப்பா மாமா எல்லாம் சேஃப்டி.
வீட்டிலலாம் வந்து எந்த ப்ராப்ளம் இல்லைங்க.
பட் பாத்தீங்கன்னா மாமாக்கு
நம்ம பிஸ்னஸ் மூலயமா ஒரு விஷயம் நடந்தது. அதுதான் எனக்கு காலையில ஒரு மெசேஜ் வந்தது. அது ஓப்பன் பண்ணதுலேருந்து அப்படியே டோட்டலாக கொலாப்ஸ் ஆயிடுச்சு. என்னடா இது, இப்போதான் நம்ம ஓப்பன் பண்ணோம், அதுக்குள்ளேயே நம்மளுக்கு வந்து ஒரு தடங்கள் வந்துச்சு, முன்னேற முடியாம இப்படி வந்து நம்மளுக்கு தடங்கள் ஆகுது, என்ன பண்றது, ஒண்ணுமே பண்ண முடிய மாட்டேங்குது, நான் என்னதான் பண்ணேன். நம்மளுக்கு வந்து ஒரு அக்கா மூலயமா நம்மளுக்கு இந்த ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தாங்க. இப்படி என்னதான் சொல்ல வரேன்னா வந்து பிஸ்னஸ் மூலயமா நம்ம வாட்ஸ்அப்ல தான் எல்லாருமே மெசேஜ் பண்றாங்க. நம்ம வெளிநாட்டுல இருந்து கூட நம்மளுக்கு மெசேஜ் பண்றது வந்து வாட்ஸ்அப்ல தான் மெசேஜ் பண்றாங்க. அது
காலே வந்து பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப் கால் வந்து வீடியோ கால் வராது, பட் வாட்ஸ்அப் கால் தான் வரும். அந்த வாட்ஸ்அப் கால் தான் மாமா அட்டன் பண்ணுவாங்க. பட் அவங்க கிட்ட பேசுவாங்க, லேடிஸ் வந்தா பேசுறதுக்கு என்கிட்ட கொடுப்பாங்க.
காலையில இருந்து நல்லா தான்ப்பா போயிட்டு இருந்தது. காலையில தூங்கி அந்த நல்லா தான் போயிட்டு இருந்தது. ஒரு 9, 10, 11 மணிக்குலேருந்து ஒரு மெசேஜ் டச் பண்ணேன், அப்படியே வந்து வாட்ஸ்அப்பு மொத்தமாக பிளாக் ஆயிடுச்சு.
டோட்டலா
வாட்ஸ்அப்பு யூஸ் பண்ண முடியாத போயிடுச்சு. அப்புறம் வந்து பணம் நான் அதை காமிக்கிறேன், நீங்கள் பாருங்க.
நான் போடுறேன் பாருங்க உங்களுக்கு
டச் பண்ணாலும் வரல, ஓடிபி நம்பர் போட்டாலும் வரல, எதுவுமே வரலைங்க. அப்புறம்
தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே பாருங்க. இங்க பாருங்க, நான் காட்டுறேன் பாருங்க, ஃபுல்லா இங்க பாருங்க, வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணியாச்சு. இங்க பாருங்க, ஃபுல்லாவே என்ன வருது பாருங்க, இதே மாதிரி தாங்க. மறுபடியும் பாருங்க, இங்க பாருங்க,
ஓடிபி எத்தனை வாட்டி போனாலும் அதே தான், ஒரு நாள் டைம் இதாயிடுச்சு.
ஃபுல்லாவே இப்படிதான் வந்துட்டு இருக்கு. இங்க பாருங்க, மறுபடியும் பாருங்க, இங்க பாருங்க, இந்த மாதிரி தான் வந்துட்டு இருக்கு. இது ஓடிபி பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, 24 மணி நேரம் போட்டு இருக்கு. சரி, ஒரு நாளைக்கு வெயிட் பண்ணினா பாக்கலான்ட்டு தான் இப்போ கொஞ்சம் வெயிட்டிங்ல இருக்கோம்.
அது ஃபோன் வேற ஒரு 10-15 ஃபோன் வந்துச்சு. அப்பதான் வந்து ஆர்டர் பிடிச்சது. நம்ம ஒரு 15 ஆர்டர் அப்பதான் பிடிச்சது.
அப்பதான் வந்து, ஏன்னா நம்மளுக்கு வந்து ரெகுலரா ஆர்டர் போவாதெல்லாம் இல்லை, ஆர்டர் போயிட்டு தான் இருக்கு.
அது
மோஸ்ட்லி எப்படியும் நம்மளுக்கு ஒரு நாளைக்கு ஒரு 5 ஆர்டரு இல்ல கம்பல்சரி ஒரு 7 8 அந்த மாதிரி வந்துட்டு தான் இருக்கு. ஏன்னா நான் எங்களை மதிச்சு வந்து வாங்கிட்டு தான் இருக்கீங்க, அதெல்லாம் எந்த ஒரு குறையும் இல்லை. சடனா பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஆஃபர் விட்டுருந்தோம். அந்த ஆஃபருக்கு வந்து ஜஸ்ட் நீங்க ஹாய்
இல்லை, எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லாருக்குமே அந்த மெசேஜ் போடாங்க, வீடியோவும் பண்ணியிருக்காங்க. ஏன்டா இந்த மாதிரி பண்றீங்க, நான் முன்னேற உங்களுக்கு பிடிக்கலையா அப்படின்ட்டு சில பேர் யூடியூப்ஸ்லாம் நிறைய பண்ணுவாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எல்லாம் சேஃப்டியா இருக்க வேண்டியது தானே அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நம்மளே அந்த சேஃப்டியில வந்து கோட்டை விட்டோமே. அந்த ஒரு மெசேஜ்,
நான் நிறைய வீடியோ பார்த்தேன்ப்பா, ஷார்ட்ஸ் வந்து நிறைய பார்த்திருக்கேன். ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த மாதிரி யூடியூப் வச்சுன்னு இருக்கவங்க நிறைய பேர் பிசினஸ் பண்றாங்க.
அந்த ஒரு மெசேஜ் கிளிக் பண்ணாதீங்க, டச் பண்ணாதீங்க, நிறைய அவேர்னஸ் வீடியோ வந்தது. இது வந்து ஒன்றும் இல்லைங்க, மெசேஜ் மாதிரி தான் வந்தது. அது மெசேஜ் மாதிரி தான் வந்தது. நம்ம அதை ஓப்பன் பண்ணிட்டு திருப்பி ரீப்ளே பண்ணும்போது உங்களுக்கு என்ன வேணும், கப்பு சாம்பிராணி வேணுமா அப்படின்னு சொல்ல வரும்போது அப்படியே பிளாக் ஆயிடுச்சு. வாட்ஸ்அப் போட்டு டக்கு டக்குன்னு வெளியே வந்தது. திரும்பி ஓப்பன் பண்ண வாட்ஸ்அப்பே ஓப்பன் ஆகல, பிளாக் ஆயிருக்கு. அப்புறம் பார்த்தா ஃபைனல் பார்த்தா
ஆனா நிறைய பேர் வந்து யூடியூப் வச்சுன்னு இருக்காங்க, நிறைய பேர் பிசினஸ் பண்றாங்க. ஆனா அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க, இந்த மாதிரி நான் பிசினஸ் பண்றேன், எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, திடீர்னு சடனா கொலாப்ஸ் ஆயிட்டு லாக் ஆயிடுச்சு, அந்த மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
ஆனா நம்மளுக்கு வரும்போது தான் அதோட கஷ்டம் என்னன்னு தெரியுது,
அதுக்கே அது உண்மையாலுமே அதுதான் நம்மளுக்கு வரப்பதான் அதோட வலி, அதோட வேதனை, கஷ்டம்.
வலி என்னன்னு தெரியுது.
ஏன்னா காலையில 8 மணில இருந்து இன்னமும் வந்து நம்மளுக்கு வந்து போன் வந்துட்டு இருக்கு தவிர, பட் நம்ம எப்படி ஆர்டர் எடுக்கிறது, எப்படி வாட்ஸ்அப்ல அனுப்புவாங்க?
ஒண்ணுமே ஆர்டர் நீங்க சொல்லலாம் வந்து வேற நம்பர் கொடுக்க வேண்டியது தானே. வேற நம்பர் கொடுக்கலங்க. இன்ஸ்டாகிராம்லயே நம்ம வாட்ஸ்அப் நம்பர் தான் கொடுத்துருக்கோம், ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் லிங்க் தான் கொடுத்துருக்கோம். எல்லாருமே அதில் தான் மெசேஜ் பண்ணாங்க. டக்குன்னு நீ இன்னும் நம்பர் கொடு அப்படின்னு சொல்லும்போது பிஸ்னஸ்லேயும் கொஞ்சம் வந்து ஒரு தடங்கல் மாதிரி வந்ததுங்க.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப நிறைய பேர் வந்து அமௌண்ட் யாருன்னா சென்ட் பண்ணியிருப்பாங்க. சென்ட் பண்ணிட்டு பட் அமௌண்ட் வந்து நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்துடும், அது தெரிஞ்சிடும் யாரு அனுப்பிச்சிருக்காங்க அமௌண்ட்டுன்னு அது தெரிஞ்சிடும். அது ஏதோ நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நீங்க அனுப்பிச்சா கூட கரெக்டா இந்த பேர் சொன்னீங்களா உங்க அக்கௌண்ட்ல
வாட்ஸ்அப்ல இன்னும் நம்பர் கொடுத்து கூட அனுப்பிச்சிடலாங்க. அதுக்குன்னு வந்து டீட்டெயில் சொல்லும் போது டக்கு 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 டக்குன்னு மெசேஜ் வர்றது அதே நம்பர் தான்.
எங்களுக்கு தெரியும். இப்போ 5 கப்பு சாம்பிராணி வேணும், ஒரு பாக்ஸ் 2 தூய சாம்பிராணி வேணும், அந்த மாதிரி கொடுக்குறப்ப வாட்ஸ்அப்ல தான்
சில பேர் வந்து லலிதா, சில பேர் வந்து நம்ம கிட்ட கேட்காம அட்ரஸ் அனுப்பிச்சிட்டு காசு அனுப்பிச்சிட்டு நீங்க பண்ணிடுவீங்கன்ட்டு ஒரு நம்பிக்கையில அப்படியே விட்டுக்கிறாங்க.
காசு அனுப்பிச்சிடுறாங்க.
அது மாதிரிதான் ஒரு
இன்னும் நான் ப்ராடக்ட் வேணும் அப்படின்ட்டு இந்த ப்ராடக்ட் வேணும், இப்போ ரோஸ்மரி வேணும், கப்பு சாம்பிராணி வேணும், தூள் சாம்பிராணி வேணும், பால் சாம்பிராணி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணிட்டு அது கீழே அட்ரஸ் அனுப்பிச்சிட்டு அமௌண்ட்டும் சென்ட் பண்ணிட்டு கொரியர் சார்ஜோட அமௌண்ட்டும் சென்ட் பண்ணிட்டு அவங்க அமுச்சு விட்டுடுறாங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பாக்குறப்பதான் ஓ இவங்க அமௌண்ட் அமுச்சிக்கிறாங்களா, திருப்பி நம்ம வாய்ஸ் ரெக்கார்டிங் போடுறோம். என்னன்றாங்க, உங்க மேல உள்ள நம்பிக்கையில நான் அமுச்சிட்டேன், நீங்க எங்களுக்கு கொரியர் அமுச்சு விட்ருங்க. அதனாலதான் இப்ப யாரு என்ன காசு அனுப்பிச்சிருக்காங்க, சரி அமௌண்ட் அனுப்பிச்சா கூட நம்மளுக்கு தெரிஞ்சிடுங்க ஓகேன்னு சொல்லி விட்டுடலாம். பட் அட்ரஸ் இப்ப போன்ல கூட நம்ம அட்ரஸ் சொன்னா கூட அது தெளிவாகாது.
அதுவும் நிறைய வந்து வாட்ஸ்அப்ல தாங்க நான் ஸ்டோர் பண்ணி வச்சிருப்பேன். எப்படி வரவு செலவு எல்லாமே வாட்ஸ்அப்லேயே. ஏன்னா இப்போ நம்ம வாட்ஸ்அப்ல தானே வச்சுட்டு இருக்க போறோம் அப்படின்ட்டு என்ன போதுன்ட்டு வாட்ஸ்அப்லேயே தான் வச்சுட்டு இருந்தேன். இப்போ எல்லாமே வாட்ஸ்அப்பில் போயிட்டு இப்போ டிலீட் ஆனாலும் அதை ரிகவர் பண்ணி அதை பண்ணதுக்குள்ளே வருமா வராதான்னு ஒன்றுமே புரியல.
இப்ப நம்பர் ஃபோன் பண்றாங்க, ஃபோன் பண்ணி அக்கா எனக்கு இது மாதிரி கப்பு சாம்பிராணி வேணும்க்கா, நான் அட்ரஸ் சொல்றேன் நீங்க நோட் பண்ணிக்கங்கன்னா எத்தனை பேர் அட்ரஸ் நம்ம நோட் பண்ண முடியும்? ஆனா நோட் பண்ணனா உட்காந்து நிதானமா அவங்க சொல்ல சொல்ல நம்ம எழுதணும்.
இப்போ நீங்க வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிருங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிருக்கேன்.
அது ஒரு கஷ்டம்.
ஆனா வாட்ஸ்அப்ல தானே இருக்குது, நம்ம பாத்துக்கலாம் அப்படின்ட்டு நான் ஏந்திர வேலை ஒரு அவேர்னஸ் தாங்க இது.
பாத்துக்கலாம் அப்படின்னு இது எதனால உங்களுக்கு சொல்றேன்னா அவேர்னஸ் ஒண்ணு. இன்னொரு ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன்னா, இப்போ வந்து நானும் மாமாவும் ஓகே, எங்களுக்கு வந்து எங்க லைஃப் வந்து ஓகே சூப்பரா இருக்கு. உண்மையாலுமே சொன்னா எங்க லைஃப் சூப்பரா இருக்குங்க. கடவுள் புண்ணியத்துல உங்க புண்ணியத்துல நாங்க நல்லா இருக்கோம். எங்களுக்குன்னு ஒரு குழந்தை இருக்கு, எங்களுக்குன்னு மாமியார் மாமனார், எனக்கு அப்பா அம்மா அந்த மாதிரி என்னை நல்லா பாத்துக்கிறாங்க. பட் என்னன்னா நாங்க இது வந்து எதுக்கு போட்டிருக்கோம் இந்த நம்பருனா, ஒரு தொழில் பண்றதுக்கு தான் நாங்க போட்டிருக்கோம். மாமாவால வேலைக்கு போக முடியாது, பட் அப்பா வந்து தான் வேலைக்கு போறாங்க. நானும் அம்மா தான் வீட்டுல இருக்கோம். நம்மளுக்கு சின்னதா ஒரு பெட்டி கடை, நம்ம வீட்டுல இருக்கோம். சரி, ஒரு பிசினஸ் சின்னதா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் நாம வந்து எங்களுக்கு நாங்க அது கூட எங்களுக்கு வந்து ஐடியா இருந்தது பிசினஸ் எதனா ஸ்டார்ட் பண்ணணுன்ட்டு. ஏன்னா நம்ம வீட்டுல இருக்கோம்ல,
நிறைய ஐடியா இருந்ததுங்க. புடவை வியாபாரம் பண்ணலாம், அப்புறம் அப்பா சைக்கிள் இருக்குது இல்லைங்களா, அதுவே ப்ரொமோட் பண்ணி வீடியோ பண்ணலாம்.
அது அந்த மாதிரி பண்ணலாம்,
ஏன்னா கொஞ்சம் சைக்கிள் சேல்ஸ் ஆயிடுச்சுன்னா நல்லா இருக்கும்ட்டு நிறைய.
இந்த டயரு டியூபு அந்த மாதிரினா.
ஆமா
ஆனா வந்து மாமா என்ன சொன்னாருன்னு பாத்தீங்கன்னா, அதெல்லாம் ஏதோ வானாப்பா, இப்போதைக்கு நம்ம கொஞ்சம் இன்னும் முன்னேறலாம், அதுக்கப்புறம் எதனாச்சும் ஒரு தொழில் பண்ணலாம் அப்படின்ட்டு அந்த ஏம்ல தான் நாங்க. அப்புறம் கூட நாங்க ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலான்ற போது கூட கையில பைசா இல்லை. ஏன்னா முன்பணம் வச்சிருந்தா நம்ம வந்து எது ஒன்னாலும் தொடங்க முடியும்.
ஆமா,
அதனால காசு நம்ம கையில இல்லை. சரிப்பா இன்னும் கொஞ்சம் போட்டோம் அப்படின்ட்டு நாங்க அந்த ஒரு மூமெண்ட்ல தான் நாங்க வீட்டுல எப்படி இருக்கோம், அம்மா என்னை எப்படி பாத்துக்கிறாங்க, அப்பா என்னை எப்படி பாத்துக்கிறாங்க, நான் மாமா எப்படி பாத்துக்கிறாங்க, அம்மா மாமா எப்படி பாத்துக்கிறாங்க, நாங்க எப்படி இருக்கோம்.
உண்மையா சொல்றேங்க, நாங்க வீடியோ பண்றது வந்து ஃபேக்கே கிடையாதுங்க. வீட்டில் என்ன நடக்குதோ அதை தான் நாங்கள் வீடியோவா எடுத்து உங்களுக்கு காமிக்கிறோம். அதோட வந்து சில வீட்டுங்களில் இந்த மாதிரி மாமியார் மருமகள் எப்படி இருக்கிறாங்க, அப்புறம் வந்து அவேர்னஸ் வீடியோ தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்காக நாங்கள் இப்படி இருக்கிறோம், இவங்க பாரு இப்படி இருக்கிறாங்க, ஐயா நீ எல்லாம் ஒரு பொண்ணா அப்படியெல்லாம் வந்து கேட்குற அளவுக்கு வந்து லலிதா ஒன்னையும் வந்து அவ்வளோ கொடுமைக்காரிச்சு இல்லை, எங்கள் அம்மா ஒன்னையும் அவ்வளோ கொடுமைக்காரிச்சு இல்லை.
ஆனா எங்க அம்மாவும் அவ்வளவு கொடுமைக்காரங்களா இல்ல.
நாங்கள் எல்லாமே வந்து சாப்பிட்டு தாங்க, யாரையும் வந்து டக்குன்னு ஒரு சீப்போன்னு நாங்கள் சொல்லவே மாட்டோம் யாரையுமே.
ஆனாலும் பாத்தீங்கன்னா நாங்க அந்த மாதிரிதான் வந்து எங்களுடைய திறமைய வெளியே காட்டலாம், நாங்களும் வெளியே
ஓப்பனா சொன்னா லலிதா, அப்பா வந்து இந்த சரக்கு ஸ்மெல்லே அவருக்கு பிடிக்காதுங்க. எனக்கும் சரி அப்பாவுக்கும் சரி.
ஆமா,
இது வரைக்கும் அப்பா தண்ணியே அடிச்சதே இல்லை.
நம்ம பையனுக்கு வந்து ஒரு ஊக்கத்தமா இருக்கட்டும், நம்ம பையனை வந்து சப்போர்ட் பண்ணலாம், அவரையும் வளர வைக்கலாம் அப்படின்ட்டு தான்.
அவர் என்ன சொன்னார் தெரியுங்களாங்க, அப்பா கிட்ட கேட்கும்போது கேட்டேன், இப்ப ஏன்பா நீ வந்து சரக்கு அடிக்க மாட்ட அப்படின்னு கேட்டதுக்கு, நான் சரக்கு அடிச்சு நான் வீணா போயிட்டேன்னா உன்னை யார் பார்த்துப்பாங்க, நீ எப்படி இந்த உலகத்துல நீ எப்படி வாழ்வ, நான் உன்னை பார்க்கலன்னா நீ எப்படி வாழ்வ, ஊதாரித்தனமா நான் சரக்கு அடிச்சு நான் போயிட்டேன்னா என்னோட போயிட்டு இருக்கோம், நீ வந்திருக்க மாட்ட, உன் லைஃப்ல நீ இந்த அளவுக்கு நீ வந்திருக்க மாட்ட அப்படின்னு அவர் சொன்னார் அப்பா.
உண்மையாலுமே சொல்லணும்னு பார்த்தா அப்படிதான். ஏன்னா அம்மா வந்து வெளியே எங்கேயும் போல, வேலைக்கும் போல. மாமா இந்த மாதிரி ஆனோடனே மாமா வீட்டுல இருந்து பாத்துக்கினாங்க, வீட்டுல இருந்து அவங்க பாத்துக்கினாங்க. பட் வந்து அவரு போய் வெளியே போய் அவர் சம்பாதிச்சுன்னு வந்ததுனாலதான் வீடு கட்டினது ஒரு நல்ல நிலைமைக்கு இருக்குது.
ஆமாங்க, இந்த அளவுக்கு வந்து நாங்க வயிறார சாப்பிட்றோம், ஒரு வேளை வந்து நிம்மதியா சாப்பிட்றோம்னா முழுக்க முழுக்க எங்க அப்பா தான்.
ஏன்னா இவராலையும் வந்து இந்த அளவுக்கு வந்தது இல்ல.
எங்க அப்பா உழைப்பால தான் வந்து இந்த அளவுக்கு நாங்க வந்திருக்கோம்.
இன்னமும் அவரு உழைப்பு தான்.
ஆமா.
ஒரு நான்வெஜ் எடுக்கணும்னா கூட.
ஏங்க இப்போ கூட நான்வெஜ்னா கூட அப்பா தாங்க இப்போ வாங்கிட்டு வருவாரு. அப்பா தான் வாங்கிட்டு வருவாரு. இந்த தலைக்கறி, போட்டி கீட்டி எல்லாமே காலையில போயிடுவாரு. ஞாயிற்றுக்கிழமைனா காலையில போயிட்டு வாங்கிட்டு வந்துடுவாரு. அங்க காத்தினா போதும் அப்படியே எடுத்து கொடுத்துருவாங்க. வா வீடுலாம் வச்சிருக்கீங்க.
ஆனா நீங்க பாத்துருப்பீங்க, நிறைய வந்து நான் வந்து மார்க்கெட்டுக்கு கடைக்கெல்லாம் போறப்ப காசு வந்து நான் கொடுத்துருக்க மாட்டேன். ஏன்னு பாத்தீங்கன்னா வாங்குற தோண்டி தான் நானா இருப்பேன்.
அந்த காசு கூட யாருதுங்க, அப்பா தான் இந்தாட வச்சுக்கிடான்ட்டு அவர் கொடுப்பாரு.
காசு கொடுக்க தோண்டி தான் அப்பாவா இருக்கும்.
அதுக்கு
நான் என்ன சொல்ல விரும்புறேன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பிசினஸ் வந்து எங்களுக்குன்னு ஒரு கடவுளா இருந்து அப்பாவுக்கு சப்போர்ட்டா நின்று எங்களுக்கு ஒரு அக்கா வந்து அப்பா இந்த அப்பா இவ்வளவு கஷ்டப்படுறாரு, இந்த மாதிரி புள்ளைய வச்சு இந்த புள்ளையும் கொஞ்சம் திறமையா வீடியோ போட்டுன்னு இருக்கானே, ஏதோ வீட்டுல என்ன நடக்குதுன்னு எடுத்து வீடியோ போட்டுன்னு இருக்கானே, சரி இவங்களுக்கெல்லாம் சேர்த்து நம்ம ஒரு சப்போர்ட் பண்ணுவோம்ட்டு எங்களுக்கே தெரியாத வந்து நம்ம கப்பு சாம்பிராணி, பால் சாம்பிராணி, தூள் சாம்பிராணி, ரோஸ்மெரி இதெல்லாம் அப்படியே சஸ்பென்ஸா எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க. கொடுத்து என்னன்னா அப்புறம் பாப்பா போட்டோ இருந்தது, அதுல நீங்க பிசினஸ் பண்ணுங்க, இதுக்கு வந்து முதலீடு காசு நீங்க போடவே தேவையில்ல, நான் போடுறேன், பிசினஸ் லாஸ் ஆனாலும் சரி எதுனாலும் சரி நான் பாத்துக்கிறேன், உங்களால முடிஞ்சதுன்னா ப்ராடக்டை வித்துருங்க,
நான் பார்த்துக்கிறேன். ப்ரொடக்ஷனுக்கு மட்டும்தான் அவங்க எடுத்துப்பாங்க. லாபம் காசு நம்மளுக்கு தான் கொடுப்பாங்க.
லாபம் காசு நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. அதுல ஒன்னா கல்பனாக்காக்கு வந்து ஒரு சல்யூட் அடிச்சுக்கலாம் நம்ம. ஏன்னா வந்து அவ்வளோ ஒரு நல்லவங்க, நிறைய பேர் இது இந்த ஒரு இதுல நிறைய பேருக்கும் ஹெல்ப் பண்றாங்க அவங்க.
அந்த ரொம்ப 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 சப்போர்ட் பண்ணாங்க அந்த அக்கா.
ஆனா நெக்ஸ்ட் நான் வந்து அவங்கள வீடியோ வரப்போ அவங்க வீட்டுக்கு வரப்போ நான் சொல்றேன், அது அவங்கள காமிச்சே சொல்றேன். அது ஏன் சொல்றேன்னா நம்ம வந்து அந்த ப்ராடக்ட்டுக்கு தாங்க டிஸ்பிளேல நம்பர் போட்டு இருக்கோம். இது வந்து நான் எதுக்காக சொல்றேன்னா, இப்ப வந்து ஒரு பிரதர் ஃபோன் பண்ணாருங்க. அவர் என்னன்னாரு, லலிதா சிஸ்டருங்களா? ஆமாங்க பிரதர் சொல்லுங்க. அம்மா இந்த மாதிரி எனக்கு கப்பு சாம்பிராணி, பால் சாம்பிராணி, தூள் சாம்பிராணி எல்லாம் வேணுமா அப்படின்னாரு. சரிங்க பிரதர், உங்களுக்கு வந்து ஆஃபர் விட்டு இருக்கும், ஆஃபர்ல வேணும். இல்ல எனக்கு ஆஃபர் வேணாம், எனக்கு 3 கப் சாம்பிராணி, 2 பால் சாம்பிராணி, 3 தூள் இது தூய சாம்பிராணி அந்த மாதிரி வேணும்னு கேட்டாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அட்ரஸோட என்ன ஒரு பாது திருச்சியா என்னமோ சொன்னாங்க, திருச்சி என்னமோ சொன்னாங்க அவங்க. அவர் பேர் கூட மறந்துருச்சு எனக்கு. சொன்ன உடனே என்ன பண்ணாங்க, பிரதர் வந்து நான் வெளியே போயிட்டு இருக்கேன், நான் ஒரு ஹாஃப் அன் அவர் உங்களுக்கு மெசேஜ் அனுப்புறேன். அப்புறமேல் பார்த்து வந்து ஒரு 7 மணி இருக்கும், நைட் 7 மணி இருக்கும், அவருக்கு மெசேஜ் பண்ணேன். பிரதர் உடனே டக்குன்னு என்ன பண்ணாங்க, அம்மா எனக்கு வந்து எவ்வளவு அமௌண்ட் நீங்க சொல்லுங்க. நான் சொன்ன உடனே என்ன பண்ணாங்க, அமௌண்ட் அனுப்பிச்சிட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிட்டு அவங்க அட்ரஸையும் அனுப்பிச்சு விட்டாங்க. கொரியர் சார்ஜோட 700 ரூபாய் கிட்ட வாங்கினாரு அவரு. ஓகே, நல்ல ஒரு
அது ஓகேங்க. இப்போ வந்து எதனாலனா, நான் மோஸ்ட்லி நான் இல்லைன்னா லலிதா எடுப்பா, லலிதா இல்லைன்னா நான் எடுப்பேன் ஃபோனு.
நாங்க எங்கேயும் வெளியே போக மாட்டோம், மகாமா கிட்டதான் போன் இருக்கும்.
இல்லை அப்புறம் வந்து ஃபோன் வந்தது. ஃபோன் வந்து அட்டன் பண்ணி ஹலோண்ணா, ஹலோ சொல்லுங்க, லலிதா சிஸ்டரா? ஆமாம் லலிதா சிஸ்டர் தான் சொல்லுங்க. அதான் சொல்லிட்டேன் செம.
சொல்லு சொல்லு. லலிதா சிஸ்டரான்னு கேட்டாங்க. ஆமான்ட்டு நானும் சொன்னேன்.
எனக்கு சிரிப்பு தான் வந்தது.
உடனே டக்குன்னு நீங்க செம்ம நாட்டுக்கட்டை. உடனே இவரு என்னன்னாரு, தப்பா நினைக்காதீங்க, நாங்க எல்லாரையும் சொல்ல, ஏன்னா நாங்க நல்லா இருக்கணும்னு நிறைய அண்ணனுங்க தம்பிங்களும் இருக்கீங்க. பட் வந்து எங்ககிட்ட எங்களுக்கு வந்து தப்பான ஒரு கமெண்ட்ஸ் மெசேஜ் பண்ணலனா கூட ஃபோன் பண்ணி நீங்க எப்படிமா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, உங்க வீடியோ பாக்குறேன், நல்லா இருங்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் உங்க ஃபேமிலின்னு சொல்றீங்க.
சில பேர் தாங்க அதுக்கு. வாழ்க வளமுடன்.
அவங்களெல்லாம் நான் சொல்லுங்க. இப்போ ஒரு ரெக்கார்டிங் அனுப்புறாங்க, எனக்கு கப்பு சாம்பிராணி வேணும். ஆ சரி ஓகே, எந்த இடம்? நான் வீட்டுல வந்து வாங்கிக்கலாமா? ஏங்க எதுக்கு நான் ஃபோன் போட்டு அது மெசேஜ் போட்டிருக்கேன், அதுல நம்பர் போட்டிருக்கேன், ஆன்லைன்ல தான் நாங்க விற்கிறோம், நாங்க போட்டிருக்கோம், நாங்க சொல்லியே சொல்றோம். வாட்ஸ்அப்ல ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, உங்களுக்கு முழு டீட்டெயிலாக அனுப்புறோம். நீங்க அமௌண்ட்டும் அதுலயே சென்ட் பண்ணிக்கலாம், அட்ரஸும் அனுப்பலாம். பட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாங்க கொரியர் வந்துடும், நீங்க வந்து வாங்கிட்டோடனே எங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி சொல்லாம நாங்க சொல்லிட்டோம். அதை விட்டுடுறீங்க. அதை விட்டுதான் பேசுனே எப்படியோ பாத்தீங்கன்னா
இல்ல அப்படி இல்ல, அவன் எப்படின்னா தங்கச்சின்னு பேசுற, செம்ம நாட்டு கட்டடி அப்படின்னு சொல்ற, அது எப்படி எனக்கு புரியல. அப்போ உங்க அக்கா தங்கச்சிங்களாம் உங்க வீட்டுல இருப்பாங்க. சரி உனக்கு அக்கா தங்கச்சி இல்லைன்னா கூட சரிடா, உன் சித்தப்பா பொண்ணு சித்தி பசங்க இப்படிதான் தங்கச்சின்னு கூப்பிட்டு பேசுவியா?
உங்க வீட்டுக்காரர் இல்லையா, நீ ஃப்ரீயா இருக்கியா, இதெல்லாம் பேச்சாங்க. தனியா இருக்கியா, இதெல்லாம் பேச்சா? இது எல்லா ஆம்பளைங்க தப்பா சொல்ல.
போட்டு
ஏன்னா இந்த யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி எனக்கும் நிறைய அண்ணன்கன்ற உறவு தம்பிங்கன்ற உறவு எனக்கு இருக்காங்க.
உனக்கு அட்டன் பண்ணி ஒருத்தவங்க பேசுறாங்கன்னா ரெஸ்பெக்ட் கொடு.
ஏன்னா
உனக்கு இப்போ வீடியோலாம் அவங்க தான் பேசுறாங்க, ஃபோன்லேயும் அவங்க தான் பேசுறாங்கன்னா ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். இப்போ நான் பேசினா கூட சரி, தங்கச்சிமா இருக்காங்களா நம்பி இப்போ எப்படி நான் கொடுப்பேன்? தங்கச்சிமா இருக்கிறாங்கன்னு சொன்னா அப்போ இன்னொருத்தர்கிட்ட நான் நம்பி எப்படி நான் அந்த லலிதா நீ பேசுண்டு, ஒருத்தன் பண்ற தப்பு வந்து எல்லாருமே பண்ற தப்புன்ட்டு நினைக்க தோணுது. அந்த மாதிரி அதை விட முன்னாடி
இன்னைக்கு கூட இப்ப ஜஸ்ட் இப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி வீடியோ எடுக்கும் போதே ஒரு 2 பேர் ஃபோன் பண்ணாங்க. அக்கா இந்த மாதிரிக்கா நான் வந்து பார்த்தேன், எனக்கு வந்து மாலை கிடைக்குமான்னு கேட்டாங்க. இல்லப்பா ஓகே தேங்க்ஸ்க்கா, நான் உங்க வீடியோ பாக்குறேன், உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன், அவ்வளவுதான். ஒரு பிரதரும் அதே மாதிரி தான் ஃபோன் பண்ணாங்க. நான் ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்யுமா, உங்க வீடியோ பாக்குறேன், என்னால பட் சாம்பிராணி வாங்க முடியாது, வேணாமா, உங்ககிட்ட பேசணும், உங்களுக்கு வாழ்க வளமுடன் சொல்லணும். ஓகே நான் ரொம்ப நன்றிண்ணா.
அதான் ஒருத்தன் பண்ற தப்பு எல்லாரையும் தப்பா நினைக்க தோணுது.
இது ஏன் நாங்க இவ்வளவு நேரம் மூச்சு பிடிக்க பேசின்னு இருக்கோம்னா, என்னமோ சொல்லுவாங்க இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் ஒரு எப்படியோ ஒரு 100 பேர்கிட்ட மெசேஜ் பண்ணி எங்க வாட்ஸ்அப்பே லாக் ஆயிடுச்சுங்க.
அதான்
எங்க வாட்ஸ்அப் லாக் ஆனதுக்கு காரணமே அவங்க தான். அதனாலதான் இப்ப நாங்க சொல்றோம், என்ன சொல்றது, எங்க தலையில நாங்க மண்ணள்ளி கொட்டிக்கிறோமோ இல்லையோ, இருக்கிறவங்க எங்க தலையில மண்ணள்ளி கொட்டி எங்களை உட்கார வச்சிடுவாங்க. அது ஒன்னா உண்மை. நிறைய லேடிஸ்ங்க எனக்கு ஃபோன் பண்றீங்க, எனக்கு மெசேஜ் பண்றீங்க, அது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ஏன்னா எனக்குன்ட்டு பாத்தீங்கன்னா எனக்குன்னு பாத்தீங்கன்னா அக்கா தங்கச்சிங்க அந்த மாதிரி இருக்காங்க, பேசுறாங்க, நீ சப்போர்ட் பண்ணி கவலைப்படாத லலிதா நான் இருக்கேன் அப்படின்லாம் சொல்லி இப்ப நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்துட்டே வந்து எனக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க.
இப்ப யாருகிட்ட பேசுறதுனே புரியல. எல்லாமே போயிடுச்சு.
ஆனா பட் வராது. ஏன்னா வெளிநாட்டுல இருக்கவங்களாம் எனக்கு வந்து வாட்ஸ்அப் கால் தான் பண்றாங்க,
இப்போ அதுவும் வராது, எதுவுமே வராது, எல்லாமே போச்சு, மொத்தமாக போச்சு.
அதுவும் வராது. இப்ப அவங்க கிட்ட எல்லாம் நாங்க பேசவும் முடியாது. இந்த அவர் என்ன இடம்பா, இந்த கப் சாம்பிராணி யூஸ் பண்ணாத இடம் என்ன இடம், புகைக்கு அங்க இருந்து பாருங்க, அங்கிருந்தும் வாங்கினாங்க கப் சாம்பிராணி.
பிரான்ஸ்
அவங்க வந்து ஆளுங்க வந்து இங்க இருந்து வராங்களாம், வந்துட்டு இங்க இருந்து அவங்க இத்தனைக்கும்
இங்கேருந்து குத்த ஆரம்பிச்சோம், இங்கேருந்து போச்சு. இப்போ கான்டாக்ட் கூட மொத்தமே போச்சு, நான் சேவே பண்ணல, எல்லாமே போச்சு.
இன்னொரு விஷயம் என்னன்னா, அவங்களுக்கு வந்து நம்ம அமுச்சு விடணும்னா ஒரு கேஜிக்கு வந்து 10,000 ரூபாய் ஆகுமா.
10,000 ரூபாய் 10,000 ரூபாய் அது மாதிரி அது சார்ஜ் ஆனால் அது ஆனாலும் பரவாயில்ல நான் கொடுக்குறேன், நீ பண்ணு, நீ நல்லா இருக்கணும், நீ இது பண்ணுன்ட்டு எல்லாமே.
அந்த அந்த அது எதனாலன்னா நாங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாங்குறாங்க, அவங்க பண்றாங்க, எங்களை வந்து இன்னும் மேல வளரணும்ட்டு ஏத்தி விடுறாங்க.
அதுக்கப்புறம் விசிட்டிங் கார்டும் வச்சுட்டேங்க. அந்த நம்பரில் வந்து விசிட்டிங் கார்டும் வச்சுட்டு இருக்கேன். அதுதான் ப்ராப்ளம். இல்லை நீங்கள் அசால்ட்டாக வந்து நான் நம்பர் தானே போனால் போதும்னா நம்பர் போட்டுக்க வேண்டியது தானேன்ட்டு 2000 ரூபாய் கொடுத்து விசிட்டிங் கார்டும் வச்சேன்.
விசிட்டிங் கார்டு அடிச்சிருக்கோம், நிறைய பேருக்கு இந்த நம்பர் தான் கொடுத்துருக்கோம்.
இப்போ அந்த 2000 ரூபாய் நிறையவே
முழுக்க இப்ப என்ன எங்களுக்கு ரொம்ப அசிங்கமா இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இப்ப எத்தனை பேர் இதுல மெசேஜ் பண்ணிருக்காங்க, அமௌண்ட் எத்தனை பேர் அனுப்பிச்சிருக்காங்க தெரியல. அவங்க போன் பண்ணி சொன்னாதான் இப்ப எங்களுக்கே தெரியும்.
அமௌண்ட் அனுப்பிச்சதெல்லாம் வருங்க. ஆனால் அந்த வாட்ஸ்அப்பில் இப்போ திருப்பி வாங்கினவங்களே திருப்பி வாங்குறவங்க இருக்காங்க இல்லைங்களா, வாங்குறவங்களே திருப்பி வாங்குறவங்க இருக்காங்க இல்லையா.
அந்த அட்ரஸ் அனுப்பணும்ல.
இப்போ புதுசாக வந்து ரீஸ்டார்ட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். எதை நம்பியும் கிளிக் பண்ணாதீங்க. தேவையில்லாமல் வந்து கிளிக் பண்ணி அந்த மாதிரி மொத்தமே போச்சு. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். விஷயம் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். யாரையும் தப்பாக சொல்லலை. முக்கியமாக சொன்னோம்னா, ஏன்னா நீங்கள் இல்லாமல் நாங்கள் கிடையாது. ஒவ்வொரு விஷயமும் உங்களை நம்பி தான் நாங்கள் எதுவாக இருந்தாலும் எடுத்து வைக்கிறோம்.
இப்ப இந்த வீடியோ பார்க்கும் போதே நிறைய பேரு லலிதாமா நீ ஏன் கவலைப்படுற, அது எம்மா அது போன் நம்பர் கொடுன்னு கேட்பாங்க. அது எத்து கொடுக்கறது கூட என்னால முடியாது,
ஏங்க ஒரு நம்பர்னா பரவாயில்லைங்க, அது லிஸ்ட்டு போட்டால் எப்படியும் 100 150 நம்பர் இருக்குதுங்க.
அதுக்கும் மேல போயிட்டு இருக்கு.
எவ்வளோ நம்பர் தாங்க பிளாக் பண்ண முடியும்? நீங்களே சொல்லுங்கள். ஒரு நம்பர் பிளாக் பண்ணலாம், எவ்வளோ நம்பர் பிளாக் பண்ண முடியும்? என் லிஸ்ட்டு போட்டிங்கன்னா நிறைய நம்பர் பிளாக் பண்ணியிருக்கேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இந்த வீடியோ இதோடு முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Okay friends, bye.
பாய்.